புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் பட்டியலின மக்கள் மீது அவருடைய வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டதா மிகப்பெரிய கொடூரமான தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கிறது பத்துக்கும் மேற்பட்டோர் புதுக்கோட்டை மருத்துவமனையிலும் ஆலங்குடி மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இருசக்கர வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது நான்கு சக்கர வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது வீடுகள் தீ வைத்து எரிக்கப்படுகிற காட்சியினுடைய காணொலி மாநிலம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது பட்டியலின மக்களுடைய வழிபாட்டு தமிழ்நாட்டில் தொடர்ந்து தடை செய்யப்பட்டு வருகிறது அவ்வாறு வடகாட்டிலும் தடை செய்யப்படுவதை ஒட்டித்தான் ஒரு தீண்டாமை கொடுமையினுடைய வழிபாடாக இந்த வன்கொடுமை என்பது நிகழ்ந்திருக்கிறது ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய காவல்துறை மறுப்பறி என்கிற பெயரால் உண்மையை மூடி மறைத்து இரண்டு பேருக்கு இடையில ஒரு பெட்ரோல் பங்கில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை என்கிற முறையில முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கக்கூடிய விதத்தில் மாவட்ட காவல்துறை ஒரு மறுப்பறிக்கை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது அவர்கள் மறுபறிக்கை வெளியிட்டிருப்பதை மறுத்து தான் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த காணொலியை வெளியிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது புதுக்கோட்டையில் மட்டுமல்ல மாநிலம் முழுவதும் இது போன்ற சாதிய மோதல்கள் வன்கொடுமையாளர்கள் நிகழ்த்துகிற சாதிய மோதலை தடுத்து நிறுத்தக்கூடிய விதத்தில் செயல்பட வேண்டிய காவல்துறை நடைபெற்றது சாதிய மோதல் அல்ல இதற்குள் சாதிய காரணங்கள் இல்லை இதற்குள் தீண்டாமை காரணமாக இல்லை இதற்குள் வன்முடைமை காரணமாக இல்லை தனிப்பட்ட மோதல் தான் காரணம் என்கிற முறையிலே தொடர்ந்து பச்சையான பொய்யை தமிழ்நாட்டினுடைய அனைத்து காவல்துறை மாவட்ட நிர்வாகங்களும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார் சமீபத்திலே சிவகங்கை மாவட்டத்திலே புல்லெட் போட்டியதற்காக ஒரு பட்டியல் அலைஞனுடைய கை துண்டிக்கப்படுகிறது கையிலே வெட்டப்படுகிறது மாவட்ட காவல் என்னத்தில் தெரிவிக்கிறார்கள் ஓட்டியதற்காக வெட்டப்படவில்லை முன்வரதம் என்று மாவட்ட காவல்துறை அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள் அதுபோலதான் முழுவதும் ஏராளமான காணொலிகள் வந்து கண்ணுக்கு முன்னால் காட்சிப்படுத்துகிற போது புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய காவல்துறை இரண்டு பேர் கடையிலே நடைபெற்ற மோதல் என்கிற முறையில மிகவும் தவறான கண்டிக்கத்தக்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த புதுக்கோட்டை மாவட்ட காவல் ஆய்வாளரின் இந்த மறு மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் ஏதோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற அறிக்கைகள் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இது எல்லா மாவட்டங்களிலும் இந்த அறிக்கை வெளியிடப்படுவதற்கு காரணம் மாநில காவல்துறையினுடைய அனுமதி பெறாமல் மாநில அரசாங்கத்தினுடைய உளவுத்துறையும் உள்துறையும் அனுமதி வழங்காமல் மாவட்ட காவல்துறையால் இப்படிப்பட்ட அறிக்கைகளை தொடர்ந்து வெளியிட முடியாது நான் நேரத்தில் கேட்டுக்கொள்வது நீங்கள் அமைதியை நிலைநாட்டுவதற்காக இப்படி நாங்கள் ஒன்று நடக்கவில்லை என்று அறிக்கை விடுவதாக கூட வியாக்கியானம் சொல்லலாம் ஆனால் உண்மையை மூடி மறப்பதனால் ஒருபோதும் அமைதியை நிலைநாட்ட முடியாது இந்த சாதி சாதி இருக்கிறது இருக்கிறது தீண்டாமை கொடுமை இருக்கிறது மயானங்களில் மருத்துவமனைகளில் இன்னும் சொல்ல போனால் காவல் நிலையம் உள்பட அரசு நிறுவனங்கள் அனைத்திலும் கூட சாதி இருக்கிறது தீண்டாமை இருக்கிறது பாராமை இருக்கிறது என்பதை அரசு ஏற்க வேண்டும் அதற்கு எதிராக நடவடிக்கைகளை இரும்பு கரம் கொண்டு மாநில அரசு மேற்கொள்வதும் அறிவுபூர்வமாக கல்வி ரீதியாக பொதுமக்கள் மத்தியிலே உரையாடலை நடத்தி சாதிக்கு அப்பாற்பட்டு மக்களை வெளியே வரக்கூடிய உள்ளாட்சலை வழங்குவதும் தான் சாதியை ஒழிக்க முடியுமே தவிர தமிழை நிலைநாட்ட முடியுமே தவிர நடந்த உண்மைகளை நடந்த கொடுமைகளை நடந்த வன்கொடுமைகளை ஏதும் நடக்கவில்லை என்று சொல்வதன் மூலமாக உங்களால் உண்மையை வெளிக்கொண்டு வர முடியாது ஆகவே மாநில காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கையை நாங்கள் கண்டிக்கிறோம் புதுக்கோட்டையினுடைய இந்த அறிக்கை ஒரு இறுதி அறிக்கையாக இருக்க வேண்டும் இனி எந்த மாவட்டத்திலாவது மாவட்ட காவல்துறை உண்மையை மறைத்து அறிக்கை வெளியிட்டால் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தமிழக காவல்துறையை நீதிமன்றத்தில் நாங்கள் சந்திப்போம் என்ற நேரத்தில் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்